எகிப்தோட அஸ்வான் நகரத்தோட வடக்கு குவாரி பகுதியில் அமைந்துள்ள முடிக்கப்படாத ஒபலிக்ஸ், அதாவது அன்பினிஷ்ட் ஒபலிக்ஸ் என்பது பண்டைய எகிப்தோட பொறியியல் திறனையும் கைவினை நுணுக்கத்தையும் வெளிப்படுத்தும் ஒரு அதிசயமான சின்னமாகும். இந்த ஒபலிக்ஸ் ராணி ஹெட்ஷெப்ஷுட் ஓட ஆட்சி காலமான கிமு ஆயிரத்தி ஐநூறாம் ஆண்டுகளில் வடிவமைக்கப்பட்டது. இது முடிக்கப்பட்டிருந்தால் சுமார் நாற்பத்தி ரெண்டு மீட்டர் நீளம், சுமார் ஆயிரத்தி இருநூறு டன் எடை கொண்ட இது உலகத்தோட மிகப்பெரிய ஒப்லிக்ஸாக இருந்திருக்கும். இதன் அளவு எகிப்தில் இருக்கிற கோவில்களில் காணப்படுற ஒப்லிக்ஸ்களை விட பெரியதாக இருந்திருக்கும். இந்த ஒப்லிக்ஸ் ஒரே ஒரு கிரனைட் பாறையிலிருந்து வெட்டப்பட்டது. அப்போது எகிப்திய தொழிலாளர்கள் டொலரைட் கற்களை கொண்டு கைமுறை ரீதியில கற்களை வெட்டும் பணிகளை மேற்கொண்டதற்கான சான்றுகள் இருந்து வந்திருக்கு. ஆனா வெட்டும் போது கல்லின் நடுப்பகுதியில மிகப்பெரிய பிளவு ஏற்பட்டதால் இந்த பணி முற்றிலுமாக அப்போது நிறுத்தப்பட்டிருக்கு. அதனால இதற்கு முடிக்கப்படாத ஒபிலிக்ஸ் என்ற பேரும் வர காரணமாயிருந்திருக்கு. இன்று அந்த இடத்துல பழைய கருவிகளோட அடையாளங்கள், கற்கள் வெட்டப்பட்ட தடங்கள், தொழிலாளர்களின் உழைப்பின் சுவடுகளை நம்ம தெளிவா பார்க்கக்கூடியதாயிருக்கும். பண்டைய எகிப்தியர்கள் எப்படி பெரிய கற்களை வெட்டினாங்க, தூக்கி கொண்டு கோயிலுக்கு சென்றாங்க என்பதற்கு இது ஒரு மிகவும் சிறந்த சான்றாகவும் இருந்து வருகின்றது. இப்போது இந்த இடம் ஒரு மிக பழமையான சுற்றுலாத்தலமாக மாறி உலகம் முழுவதிலும் இருந்து ஆய்வாளர்களையும் சுற்றுலா பிரயாணிகளையும் ஈர்த்து வருகின்றது. இது பண்டைய எகிப்திய நாகரிகத்தின் பொறியியல் மேம்பாட்டையும் தொழில்நுட்ப முன்னேற்றத்தையும் எடுத்துக்காட்டும் ஒரு சாட்சியாகவும் இருந்து வருகின்றது.